என் அன்பார்ந்தவர்களே, Self Supervised Student அதை பற்றி பேசுகிறோம். இது முக்கியமான இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன், எதனால் இந்த Self Supervised Student என்ற ப்ராஜெக்டில் பெற்றோர்களும் குழந்தைகளும் கலந்துக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு போட போகிறேன். சில நாட்களுக்கு முன்பு ஒரு பேரண்ட் வந்திருந்தார், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தார். ஒரு 8th standard படிக்கக்கூடிய ஒரு பையனோட. அவர் டெலிஃபோனில் என்ன சொன்னார் என்கிட்ட, சார் என் பையன் 8th standard படிக்கிறான், அவருக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்டே இல்லை சார். காலையில் 8 மணிக்கு எழுப்பி அவரை ஸ்கூலுக்கு போடுற வேலைக்கு எனக்கு நாக்கு தள்ளி போகுது சார், ரொம்ப வருத்தமாக சொன்னார். அதான் அவ்வளோ சிரத்தையாக படிக்க மாட்டேன்றான், ஒரே கம்ப்ளைண்ட்டாக வருது ஸ்கூல்லேருந்து அப்படின்னு வந்தார். சரி வந்தார் நேராக. அவர் ஒய்ஃபு, அந்த பையன் 3 பேரும் வந்தாங்க. அந்த மாணவன்ட்ட நான் கேட்குறேன், என்னப்பா நீ வாழ்க்கையில் என்ன ஆக விரும்புகிற? அவர் 3 சொன்னார். ஒன்று யூடியூபரு, ரெண்டாவது டாக்டரு, மூணாவது IPS officer. 3 சொல்கிறாரு. ரொம்ப சீரியஸாக சொல்கிறார். அவரோட உட்காந்து நான் பேசினேன். அவருக்கு யூடியூபர்னால் என்னன்னு தெரியாது, மெடிக்கல் படிக்கணும் அப்படின்னா எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ ஆகும், எவ்வளோ மார்க்கும் தெரியாது. அவர் IAS ஆகணும் அப்படின்னா அதனுடைய பாதி அவருக்கு தெரியாது. ஆக அவருக்கு தெளிவும் கிடையாது, புரிதலும் கிடையாது, அந்த மனப்பக்குவம் கிடையாது. ஆனால் அவருக்கு ஒரு வேக ஒரு ட்ரீம் இருக்குது. அதுதான் செல்ஃப் சூப்பர்வைஸ்ட் சூப்பர்விஷன். ஏற்கனவே சொன்னேன், விஷன், மனக்கண் முன்னாடி வருங்காலத்தை பார்க்கக்கூடிய அந்த படம் கிளியராக இருக்கிறதா, கிளியராக இருக்கிறதா, டிஜிட்டலாக இருக்கிறதா, அந்த கிளாரிட்டி இருந்தால் தான் அந்த தெளிவு வரும், புரிதல் வரும். அப்புறம் அவர்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் யூடியூப்னா என்ன. அவர் இன்ட்ரெஸ்டிங் திங்ஸை யூடியூப்ல பார்த்து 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 அதே மாதிரி பண்ணணும்னு விருப்பப்படுறார். Then I told him what is the link between your life goal and YouTube. I took nearly 20 minutes அவரோட பேசி அவர் யூடியூப்பை பற்றி சொல்லி அதில் எவ்வளவு சம்பாதிக்க முடியும், என்ன முடியும், எந்த துறையிலெல்லாம் யூடியூப்பை எக்கச்சக்கமாக பரவிக்கிட்டு இருக்கு, அந்த துறையில் இவருக்கு வந்து அந்த துறை ஞானம் இருக்கிறதா. சரி, அடுத்தது டாக்டர், IAS officer, இது ரெண்டுமே பண்ணலாமே அப்படின்றேன். சார் எப்படி சார் ரெண்டுமே பண்ண முடியும்? நான் சொன்னேன், எங்கள் ஊரில் சந்தோஷ், டாக்டர் சந்தோஷ்னு ஒரு கலெக்டர் இருந்தாருங்க, அவர் MBBS படித்து IAS pass பண்ணார் அப்படின்னு நான் கேட்குறாரு. எனக்கு அவருடைய நண்பர், அவருடைய ஃபோட்டோ காமிக்கிறேன்.
ஸோ புரிதலும் கிடையாது, தெளிவும் கிடையாது. நம்ம குழந்தைகள் வளரும் பொழுது ப்ரீகேஜியில் ஆரம்பித்து +2ல வரும்போது இரண்டு முக்கியமான காலகட்டம். ஒன்று அந்த மழலை பருவம், சின்ன குழந்தைகள் 3 வயசுக்கு முன்னாடி இன்னசென்ட். அப்புறம் ப்ரீகேஜியில் ஆரம்பித்து ஒரு 4th or 5th standard வரையில் வெரி வெரி இன்னசென்ட். அவங்க என்ன வேணால் அவங்கள நம்ம சாதிக்க வச்சிடலாம், அவங்கள மிஸ்கைட் பண்ணலாம், ரைட். அவங்கள எஸ்பெஷலி சிறு குழந்தைகளாக இருந்தால் சின்ன சின்ன வயசுல என்ன பண்ணுவோம், 3 கண்ணன் வரான், கோணிக்காரன் வரான் அப்படிலாம் கூப்பிட்டு பயப்படுத்துவோம். அவங்க உண்மையிலே பயப்படுவாங்க, ஓ இப்படிலாம் இருக்கும் போல் இருக்கு. ஒரு லெவலுக்கு மேலே போய் நான் போலீஸை கூப்பிடுவேன், நான் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவேன், உண்மையிலேயே பயப்படுவாங்க சின்ன வயசு இருக்கும்பொழுது. அதே மாதிரி தான் இந்த teenage 8th 9th 10th +1 +2ன்ற குழந்தைகள் அந்த தெளிவு இல்லாததுனால அவங்கள ஈஸியாக மற்றவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கலாம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த டீனேஜ் பாய்ஸ் டீனேஜ் கேர்ள்ஸு இன்ஃபாச்சுவேஷனை காதல்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு காதலுக்கும் இன்ஃபாச்சுவேஷனுக்கும் வித்தியாசம் தெரியாது. அதனால தான் இந்த டீனேஜ் கவுன்சிலிங்கும் தேவைப்படுது. அதனால தான் பள்ளிக்கூடங்களில் ஒரு கண்டிஷன் என்ன போடுறாங்க கல்வி டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷனில், ஏன்னா ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் ஒரு கவுன்சிலர் இருக்கணும் அப்படின்றாங்க. அதனால தான் சொல்கிறேன், நான் யாரு, என்னுடைய குறிக்கோள் என்ன, அடுத்த 10 ஆண்டுகளை நான் என்ன இருக்க விரும்புகிறேன் அப்படின்னா அடுத்த 5 ஆண்டுகள் என்னுடைய திட்டம் என்ன, அந்த 5 ஆண்டுகளில் நான் இதுவாக ஆகணும், அடுத்த 6 மாதம் என்னுடைய திட்டம் என்ன, அப்ப என்னுடைய ஒரு வாரம் எப்படி இருக்க வேண்டும், அந்த ஒரு வாரத்தினுடைய அங்கமாக ஒரு நாள், அதாவது நாளை எப்படி நானே என்னையே நானே செதுக்கிக் கொள்ளப் போகிறேன் அப்படி என்றால் இன்றைக்கு காலையிலிருந்து இதுவரையில் நான் என்னத்தை செஞ்சேன், அப்போ என்னுடைய செயல், அந்த செயலுக்கு உண்டான திட்டம், செயல் வேறு செயல் திட்டம் வேறு. செயல் திட்டம் ஸ்ட்ராட்டஜி. நான் ஆங்கிலம் கத்துக்கணும், அடுத்த 6 மாசத்துக்குள்ள சரணமாக நான் ஆங்கிலத்தில் பேசணும்னா அதுதான் செயல் திட்டம். அதுல ஒரு செயல் தினம் நியூஸ் பேப்பர் படித்து 5 வார்த்தைகளை எழுதி அதுக்கு சென்டென்ஸ் எழுதி பேசி பார்ப்பது. அந்த செயல் திட்டம் தான் டாஸ்க், ஒரு சின்ன டாஸ்க். அடுத்த 3 மாதங்கள்னா நான் இந்த சர்டிபிகேட் எக்ஸாம் எழுத போறேன். அந்த டாஸ்க் எதோடு ரிலேட் ஆகணும், கோல். ஸோ என்னுடைய இந்த Self Supervised Student என்ற திட்டத்தில் இது எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் வந்தாச்சுன்னா, நான் இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இது தேவையா என்ற கேள்வி அங்க உள் மனதிலேயே வந்துடும். அப்ப கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. The mind will reject that activity and the mind will accept an activity if it is relevant.
இதுதான் இந்த திட்டம். இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு அனுப்புங்க. ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்க போகிறோம். இதன் காரணமாக இந்த குழந்தைகளை முக்கியமாக 8th ஆரம்பித்து 12th வரைக்கும் கூடிய குழந்தைகளை நம்ம ஃபாலோ பண்ணாம அவங்க தெளிவா புரிதலோட ஒரு பக்குவ மனப்பான்மையோடு வந்து கண்டிப்பாக அவங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த ஒளிமயமான எதிர்காலத்துக்கு அவங்களையே அவங்க வடிவமைத்துக் கொள்வார்கள். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.